வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிகை மலை முருகப்பெருமான தரிசனத்துக்காக போய்க்கிறோம். பசுமை நிறைந்த சாலையில் நல்லா பாருங்கள். காலை நேரம் பனி புல்வெளிகள் நிறைந்த சாலை இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த ரோடு வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இரண்டு பக்கம் வயல்காடுகள். அப்படியே நேராக திருத்தணி அரக்கோணம் கிட்ட போய்ங்கிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காலை உணவு வந்து அரக்கோணத்தில் ஏற்பாடு பண்ணிருக்குது. அரக்கோணம் போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக திருத்தணிக்கு போகிறோம். திருத்தணிக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டன் அரக்கோணத்துலேயே மதிய சாப்பாடு ஏற்பாடு. அப்படியே மதியம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரிட்டன் வந்து செய்யாறு வரப்போகிறோம். அந்த போய்ங்கிற நண்பர்களே, இந்த ரோட்டில் சுற்றி புல்வெளிகள், அழகாக மரங்கள். எனக்கு இந்த ரோடே ரொம்ப பிடிக்கும். எப்போ போனாலும் ரோடும் க்ளீனாக இருக்கும். அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஓச்சேரியிலேருந்து அரக்கோணம் போகிற சாலை இது வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம். போகிற வழியில் தான் எங்கள் குலதெய்வ கோயில் பணப்பாக்கம் எல்லையம்மன் கோயில் இருக்குது. அந்த வழி தான் அடுத்த ஊர் அங்கே தான் வரும். அந்த வழியாக இப்போ அரக்கோணம் போய் திருத்தணி போகிற நண்பர்களே, திருத்தணியில் இருக்கிற நண்பர்கள் வாங்க சந்திக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு இல்லை பதினேழு கிலோமீட்டர் தான் இருக்கும். படமா நண்பர்களே வாங்க சந்திக்கலாம்.
தணிகைமலை வந்தாச்சு. மலைக்கு மேல் போது வண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ முருகப்பெருமான் திருக்கோயில் ராஜகோபுரம் ஆடு ஆறுபடை வீடில் ஒன்றான திருத்தணிகை மலை கோவில் தரிசனம் தெரிவித்து பாருங்கள். கோபுர தரிசனம். இன்றைக்கி ஒன்றும் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. வண்டிங்க வரும்போது தெரியுது பார்க்கும்போது. வாங்க நண்பர்களே, பார்க்கிங்கில் தான் இருப்பேன், சந்திக்கலாம். திருத்தணிகை மலை கோவிலோட அற்புதமான காட்சி பாருங்கள். ராஜகோபுரம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மலையில் இருக்கக்கூடியவங்க வாங்க, பார்க்கிங்கில் இருப்பேன், சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க.
எடுக்காதண்ணா போட்டோவை.
கவனிச்சேன் கவனிச்சேன்.